அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அழைத்து கேட்பான், சொர்க்கவாதிகளை திருப்தி கொண்டீர்களா? அப்போது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை குறித்து நாங்கள் எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் கருணையால் எங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாய், உன்னோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா? அப்போது அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இதைவிட சிறந்த ஒன்று என்ன இருக்க போகிறது? அதுவா, அதற்காகத்தான் இந்த உலக வாழ்வுடைய ஒட்டுமொத்த பயணத்தையும் நீங்கள் கழித்தீர்கள், உங்கள் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தீர்கள். அந்த பொருத்தத்தை, என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் நான் உங்கள் மீது கோபப்பட மாட்டேன் என்று சொல்லும் போது அந்த பயணத்தோட இலக்கை முடித்த மகிழ்ச்சியில் அவர்கள் சொர்க்கவாதிகள் எல்லோரும் அல்லாஹ்வை புகழ்வார்கள். இதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட, படைத்த இறைவனை ஏற்று வாழக்கூடிய ஒரு பயணியுடைய நோக்கம்.
للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அழைத்து கேட்பான், சொர்க்கவாதிகளை திருப்தி கொண்டீர்களா? அப்போது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை குறித்து நாங்கள் எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் கருணையால் எங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாய், உன்னோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா? அப்போது அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இதைவிட சிறந்த ஒன்று என்ன இருக்க போகிறது? அதுவா, அதற்காகத்தான் இந்த உலக வாழ்வுடைய ஒட்டுமொத்த பயணத்தையும் நீங்கள் கழித்தீர்கள், உங்கள் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தீர்கள். அந்த பொருத்தத்தை, என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் நான் உங்கள் மீது கோபப்பட மாட்டேன் என்று சொல்லும் போது அந்த பயணத்தோட இலக்கை முடித்த மகிழ்ச்சியில் அவர்கள் சொர்க்கவாதிகள் எல்லோரும் அல்லாஹ்வை புகழ்வார்கள். இதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட, படைத்த இறைவனை ஏற்று வாழக்கூடிய ஒரு பயணியுடைய நோக்கம்.
للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب.